வள்ளுவர் வந்து உழவை பற்றி நிறையா சொல்லியிருக்காரு. மற்ற விவசாயிகள் நம்மாழ்வார் சொல்லியிருக்காரு, மசானாவோ புக்கோக்கோ சொல்லியிருக்காரு, நிறைய பேர் விவசாயத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. vivasayam தான் தமிழ் இந்தியாவோட முதுகெலும்பு அப்படின்னு நம்ம காந்தியடிகள் சொல்லியிருக்காங்க, எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் இன்னைக்கு யாரும் மதிக்கிறது இல்லை. காசு பணம் எப்படி வந்தாலும் சரி, ஏமாத்து, கொள்ளையடி, வெட்டு, குத்து, கொலை பண்ணு, ஃப்ராடு பண்ணு, லஞ்சம் பண்ணு, ஊழல் வாங்கு, காசு கையில் இருக்கிறா நீ தான் விஐபி அப்படிங்கிறதுக்கு மத்தியில் இந்த வருடம் இன்னைக்கு நமக்கு ஒரு மிக மகிழ்ச்சியான நாள். நான் ஒரு விவசாயிங்கிற கர்வத்தில் சொல்கிறேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா கருது இருக்கிற மிஷின் வந்து மிஷின் அறுத்துக்கிட்டு இருக்கு. நம்ம வயல் வந்து ரோட்டு ஓரத்தில் இருக்கிறதுனால முதலாக நம்மளுடைய மிஷினை, அதாவது முதல் என்ட்ரன்ஸ்ல இருக்கிறதுனால நம்மளதை விட்டு தான் வெளியில் உள்ளே போகணும். அதனால் நம்ம இன்னைக்கு அறுக்க ஆரம்பிச்சிட்டோம். பல ஏமாற்றங்கள், பல மன உளைச்சல்கள், இயற்கை வந்து மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கி கொடுத்துருச்சு. காரணம் என்ன அப்படின்னா, திடீர்னு அதிகமாக மழை பெஞ்சதுனால பின்னாடி இருக்கிற நெல் கதிர்கள்லாம் பார்த்துருப்பீங்க, சாஞ்சு போய் கிடந்துச்சு. அதனால கொஞ்சம் சிக்கலாகி போச்சு. அப்புறம் அதை வெட்டி வடித்து தரையெல்லாம் காய வச்சு இன்னைக்கு மிஷினை இறக்கிட்டோம். முதல் நாள், முதல் என்ன சொல்கிறது, முதல் நெல் அறுக்கிறோம் இல்லையா, அதனால வந்து இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நகரத்தில் வேலை பார்க்குறவங்க, பெரிய நிறுவனங்களில் வேலை பார்க்குறவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மாத சம்பளம் என்னைக்கு வந்து பேங்க்ல கிரெடிட் ஆகுதோ அன்னைக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை மகிழ்ச்சி அடைவாங்க, ஆ சம்பளம் வந்துருச்சு அப்படின்னு. அதே மாதிரி பல மடங்கு சந்தோஷம் இன்னைக்கு எங்களுக்கு. ஏன் அப்படின்னா, விவசாயி தான் வந்து சொல்லலாம், இது என்னப்பா எல்லாரும் தானப்பா பண்றான் அப்படின்னு. நெல் எப்படி விளையுதுன்னு தெரியாத மக்கள்லாம், மாணவர்கள் அல்லது இளைஞர்கள்லாம் இருக்கிறாங்க. அதுக்கு மத்தியில் நம்ம இன்னைக்கு விவசாயத்தில் வந்து நெல்லை உற்பத்தி பண்ணி அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். முதல் நெல்லை நம்ம அறுக்கிறதுனால சந்தோஷம். இனிமேல் எல்லாமே இந்த ஒரு பகுதியில் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு நெல் அறுவடை ஆரம்பித்து முடிச்சிருவோம். அதனால் வந்து இந்த நெல்லை அறுவடை பண்ணதுனால பல கட்ட விதைச்சதுலேருந்து பல எண்ணல்கள். ஏன்னா இது வந்து வானம் பார்த்த பூமி. நிறைய மெத்தட் இருக்குது நெல் vivasayam பண்ணுறதுல. விவசாயத்துல நிறையா இருக்குது, அதுவே சில பேருக்கு தெரியாது. ஆனாலும் நெல்லை vivasayam பண்ணுறது வந்து நிறைய மெத்தட் இருக்குது. நாற்று நடுறது இருக்குது, நேரடி விதைப்பு இருக்குது, தண்ணி பாய்ச்சி தண்ணி பாத்தி கட்டி அதில் நடவு நடுறது இருக்குது. நம்ம அப்படி இல்லை, உழுது போட்ட நிலத்துல நேரடியாக நெல்லை விதைச்சி போட்டுருவோம். எப்போ மழை பெய்யுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் vivasayam பண்ண முடியும். ஸோ அப்படிப்பட்ட நிலமையில பல அடுக்குகளுக்கு அப்புறம் உரம் போட்டு களை எடுத்து மருந்தடித்து, திடீர்னு மழை அதிகமாக பெஞ்ச பேஞ்சு அதை வெட்டி வடித்து இன்னைக்கு சரியான நேரத்தில் நம்ம நெல்லை அறுவடை பண்ணுறோம். அதுக்கான இதுதான் பார்த்தீங்கன்னா இருக்குது. ரொம்ப சந்தோஷமான நாள் இன்னைக்கு. வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு எப்பெல்லாம் சந்தோஷம் கிடைக்குமோ அது மாதிரி எங்களுக்கு இன்னைக்கு ஒரு கூடுதல் சந்தோஷம் எங்கள் நிலத்தில் அறுக்கிறது.
இன்னொன்று என்ன அப்படின்னா, இடையில கொஞ்சம் பெரிய மன உளைச்சல்னு சொன்னேன்ல, அதான். அதை வந்து திடீர்னு ஒரு மழை வந்து இந்த தென் மாவட்டங்களில் பெஞ்சதுக்கு அப்புறம் இங்கே ஒரு இப்போ ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு மழை பெஞ்சிருச்சு. அதில் சாஞ்சது தான் அந்த கருது எல்லாமே. ஏன்னா நெல் முத்தி வந்ததுக்கப்புறம் அந்த காற்று மழையும் வந்தோடனே எடை தாங்காமல் டக்குன்னு எல்லாம் சாஞ்சிரும். நம்ம வீட்டு வயலுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் முழுசாக சாஞ்சிருச்சு. நம்ம வீட்டுமே எண்பது சதவீதம் சாஞ்சிருந்துச்சு. அப்புறம் தண்ணியை வெட்டி வடித்து அதை தரையை காய வச்சு இப்போ நெல்லாக இருக்கிறோம். ஸோ சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அப்படியே நேரடியாக விதைச்சிட்டு நம்ம பாட்டுக்கு இருந்துடலாம், நமக்கு எங்கேயோ இதில் கடையில் அரிசி கிடச்சிருதுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இதெல்லாம் அறுத்து இந்த விலைக்கு நாங்கள் விற்று அதை காசாக்கி இதுக்கு செலவு பண்ணதுக்கு கணக்கு பார்த்தோம்னா, பழமொழிக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, உழுதவன் உலக்கு இது கணக்கு பார்த்தால் உலக்கு மிஞ்சாது அப்படின்னு. அதாவது உழுகிறவன் விதைக்கிறவன் வந்து விவசாயி வந்து கணக்கு பார்க்கக்கூடாது, உலக்கு கூட மிஞ்சாது, உலக்க அளவு நெல்லு கூட மிஞ்சாது அப்படின்னு. அதே கதை தான். ஏன்னா கணக்கு பார்த்தோம்னா பாதிக்கு பாதி போயிடும். இவ்வளோ உழைப்பு, ஐந்து ஆறு மாத உழைப்பு வீணாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் விவசாயிகளை நீங்கள் மதிங்க. சந்தோஷமான நாள் எங்களுடைய நெல் அறுத்ததில். இது ஒரு தகவலுக்காக தான் விவசாயியை வந்து தெரிஞ்சுக்கணும் என்ன நெல். இது வந்து நாங்கள் போட்டிருக்க நெல் வந்து டீலக்ஸ். இந்த பகுதி ஃபுல்லாகவே இந்த குட்டரக பயிர்கள் தான். இந்த குட்டரக பயிர்கள் வந்து ஜப்பான்லேருந்து வந்தது. இவர் நம்மள்வார் சொன்ன மாதிரி இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் அந்த வெடி உப்புகளை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அறிஞர்கள்ட்ட கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த வெடி உப்புகளை வந்து தாவரங்களுக்கு போட்டிங்க அப்படின்னா தாவரங்கள்லாம் கருகி செத்து போயிடுது. அதனால வந்து இந்த பாசிட்டிவாக இருக்க அந்த நெகட்டிவாக இருக்கிறத நீங்கள் பாசிட்டிவாக மாற்றினீங்கன்னா தாவரங்கள் வளரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது அந்த வெடி உப்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாத்தையும் பாசிட்டிவாக மாற்றினாங்க. பாசிட்டிவாக மாற்றினதுக்கப்புறம் தாவரங்களுக்கு கொடுத்து பார்த்தா நல்லா தலைத்து வளருது. அப்போ உடனே சந்தைப்படுத்துறதுக்காக இந்தியா மாதிரி பெரும் நிலப்பரப்புகள் விவசாயிகள் இருக்கக்கூடிய நாடுகளை முற்றுகையிடுறாங்க மறைமுகமாக அறிஞர்களை. இங்கே உள்ள agriculture சயின்டிஸ்ட் எல்லாரையும் அமெரிக்காவுக்கு கூப்பிட்டு ஓசியில் சுற்றி காட்டி இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னோடனே நம்மக்கிட்ட இருந்த பாரம்பரிய நெல் எல்லாத்தையும் தூக்குறான். வந்து அந்த அறிஞர்கள் வந்து சொல்கிறாங்க, பாரம்பரிய நகைன்னா எல்லாம் இவ்வளோ உயரம் இருக்கும், சீரக சம்பா, மாப்பிள்ளை சம்பா, கிச்சிலி சம்பா, அந்த மாதிரி நிறையா பா பாரம்பரிய நகைகள். அந்த நெல் எல்லாத்தையும் தூக்கிட்டு ஏன் அதை தூக்குறாங்கன்னா, அந்த உரத்தை கொண்டாந்து போட்டோன்னே அந்த பாரம்பரிய நெல் ரக பயிர்கள் எல்லாம் உயரமாக இருக்கிறதுனால சாய ஆரம்பிச்சிருச்சு. சாய ஆரம்பிச்சோன்னா ஐயா சாயுதுன்னு அறிஞர்கள்ட்ட சொன்னோடனே சரி ரைட்டு, அப்போ என்ன பண்ணணும், குட்டையாக இருந்தால் சாயாது, அப்போ குட்டை ரகத்தை அறிமுகப்படுத்துக்கணுன்னு ஜப்பான்லேருந்து இந்த குட்டை ரக பயிர்களை கொண்டுட்டு வராங்க. உங்கள் கையில் பிடிச்சிட்டு இருக்கறனால ரொம்ப நேரமாக கையை வலிக்குது.
அப்போ ஜப்பான்லேருந்து வந்தது தான் இந்த குட்டை ரக பயிர்கள். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஐஆர் எட்டு, அப்புறம் ஐஆர் பதினெட்டுலாம் கொண்டு வர்றான். இந்த ஐஆருங்கிறது வந்து இன்டர்நேஷ்னல் ரைஸ் ரிசர்ச் இன்ஸ்டியூட்னு இந்தோனேஷியாவில் இருக்குது, அவங்க அறிமுகப்படுத்துகிறாங்க. அதுவுமே செட் ஆகலைன்னு ஜப்பான்லேருந்து இந்த டீலக்ஸை கொண்டு வர்றாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த பகுதி ஃபுல்லாகவே டீலக்ஸ் தான் போடுறோம். ஒரே ரக பயிரை ஒரே இதில் போடுறதுனால அதில் ஒரு சிக்கல் இருக்குது. ஏகப்பட்ட உரங்கள், ஏகப்பட்ட பூச்சிகள், ஏகப்பட்ட பூச்சி மருந்துகள்லாம் அடித்து தான் கடைசியில் வருது. அதனால் விவசாயிகளுக்கு கூடுதல் செலவு தான். இதில் வந்து நீங்கள் ஊடு பயிரோ இல்லை மறுபடியும் மறு இதுக்கோ பண்ண முடியாது. ஒரு தடவை அறுத்து எடுத்துட்டோம்னா அடுத்த வருடம் தான் மறுபடியும் vivasayam தான். இடையில மற்ற இது எந்த பயிர்களும் பண்ண முடியாது. காரணம் என்னென்னா தண்ணி பிரச்சனை, ரெண்டாவது சுற்றி வந்து ஆடு மாடுகளோட பிரச்சனை. இங்கே அறுத்து முடிச்சிட்டோம்னா உடனே மாடு இறங்கிரும், ஏன்னா பாதுகாக்க முடியாது, கட்டுக்கோப்புக்கு வராது. கிராமங்கள்ங்கிறதுனால இங்கே வந்து வேற எதுவும் கிடையாது, ஒரே பரந்த ஓப்பன் நிலப்பரப்புங்கிறதுனால ஒரு தடவை அறுத்ததோட சரி. இப்போ டெல்டா மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புகள் இருக்கும். அங்கெல்லாம் எப்படின்னா வந்து கட்டுக்கோப்பு இருக்கும், ஆடு மாடுகளை அவங்கவுங்க தனித்தனியாக தான் பாதுகாக்கணும். இங்கே அப்படி இல்லை, அறுத்துட்டாங்கன்னா ஆடு இறங்கிரும், மாடு எல்லாம் வீட்டிலேருந்து அவுத்து விட்டுருவாங்க. ஸோ கோடை பயிருங்கிறது இங்கே ரொம்ப கேள்விக்குறி தான். ஒரு போக நெல் தான். இந்த ஒரு போக நெல்லுக்கு தான் நாங்கள்லாம் அவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோம். இதில் கிடைக்கிற வருமானத்தை வச்சு தான் நிறையா பொண்ணுக்கு கட்டி கொடுக்கறதா இருக்கட்டும், வீடு கட்டுறதா இருக்கட்டும், கடன் அடைக்கிறது, பசங்களுக்கு படிக்க வைக்கிறது, எல்லா தேவைகளையும் இதுலேருந்து தான் நாங்கள் பூர்த்தி பண்ணிக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்றைக்கி இந்த வருடம் நல்ல விளைச்சல் தான், விளைச்சலை பற்றி குறைச்சல. பட் ஆனால் சில மன உளைச்சல் வந்ததுனால கடைசியில் நாங்கள் எங்களுக்கு இது பண்ணியிருக்கோம். ஆனால் தகுந்த விலை கிடைக்குமா, அல்லது விவசாயிக்கு இந்த நெல்லை வந்து விற்று விற்று கொடுக்கறதுக்கான அந்த விலையை நிர்ணயம் வந்து சரியாக இருக்குமாங்கிறது தான் கேள்விக்குறி. ஒரு கிலோ அரிசி வந்து நீங்கள் அறுபது ரூபாய்க்கு வாங்குறீங்க, எழுபது ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா எங்ககிட்ட அதே அளவுக்கு வாங்குறாங்கன்னா அதில் பாதிக்கு தான் வாங்குவாங்க. அதாவது அறுபத்தி ரெண்டு கிலோ மூட்டை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவானா நீங்கள் இருபத்தஞ்சு கிலோ மூட்டையே ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்குறீங்க அரிசியை. அப்போ பார்த்துக்குங்க எங்களுக்கு எவ்வளோ தூரம் கிடைக்கும்னு. இதுதான் பார்த்துக்கிட்டிங்கன்னா பின்னாடி அறுத்து ஆல்மோஸ்ட்டு வந்துருச்சு. இனிமேல் எல்லாமே ஊரில் கடை கடன்னு அறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து ஒரு ஆ ஐந்து மாதம் உழைப்பு. ஆடி மாதத்தில் கடைசியில் விதைக்க ஆரம்பித்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தண்ணி பெஞ்சோன்னா அதை தண்ணி கட்டி அப்புறம் உரம் போட்டு களை எடுத்து மருந்தடித்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் கொண்டு வந்து கடைசியில் இன்றைக்கி நெல் நெல்லெல்லாம் முத்தி அறுவடைக்கு தயாரானதுனால இன்றைக்கி அறுக்கிறோம். அதனால் பொங்கலுக்கு இதெல்லாம் வந்து நல்லா கரெக்டான நிலைமையில வந்துருந்துச்சுன்னா நாங்கள் பொங்கலுக்கு அறுத்து புது அரிசியிலே பொங்க வச்சுருக்கணும். இயற்கை சூழல், இயற்கை பேரிடர்கள்லாம் அப்படி மாறி மாறி வர்றதுனால நம்மளால் சரியாக கரெக்டாக தையில் அறுக்க முடியல. தை பொங்கல் முடிஞ்சு இன்றைக்கி அஞ்சாறு நாள் கழிச்சு தான், ஒரு வாரம் கழிச்சு தான் இருக்கிறோம். ஸோ தை பிறந்தால் வழி பிறக்கும். நாங்கள் முதல்ல அறுத்ததுனால எங்களுடைய நிலத்துலேருந்து வழி மற்றவங்களுக்கு விட்டுட்டோம். இந்த இதுலேருந்து எல்லா இதுக்கும் இனிமேலுக்கு வ வழி போயிடும். அதுதான் கா கான்செப்ட். என்னென்னா தை பிறந்தால் வழி பிறக்கும்னா வயல்காடுகளில் இருக்கிற இடத்துல நெல்லை அறுத்துட்டோம்னா வழி கிடைக்கும் மற்ற ஊர்களுக்கு போகிறதுக்கு, கிராமங்களுக்கு அந்த காலத்தில். அந்த வகையில் நாங்கள் எங்களோட இதில் வந்து நெல்லை அறுத்து எல்லாருக்கும் வழி விடுறோம். ஸோ ஹாப்பி, விவசாயிகளை போற்றுவோம். நன்றி, தம்ஸ்அப், வாழ்க வளமுடன்.